இதுதாண்டா பேரண்டஸ்... ரிசல்ட் வர்ற நேரத்துல இந்த வீடீயோவை உங்க பெற்றோர்கள் கிட்ட காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போதுமே பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் மற்றும் உறவினர்களின் பிள்ளைகளை காட்டிலும் தங்களுடைய பிள்ளைகளை மதிப்பெண்கள் எப்போதுமே அதிகமாக இருக்க வேண்டும், மற்றவர்களின் பிள்ளைகளை காட்டிலும் ஒருபடி மேலே தான் தன்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் பலர் இருக்கிறார்கள். அதற்காக தங்களுடைய குழந்தைகளை கட்டாயப்படுத்தி படிக்க வைப்பதும் அல்லது வேறு ஏதும் செயல்களில் ஈடுபட வைப்பதோ தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். மற்ற பிள்ளைகளை காட்டிலும் தங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒன்று குறைவாகவோ அல்லது எதிலும் ஆர்வம் இல்லாமல் இருந்தாலும் அவ்வளவுதான். அந்த பிள்ளைகளை நிம்மதியாகவே இருக்க விடாமல் பிள்ளைகளை வைத்து அந்த பிள்ளைகள் எல்லாம் எப்படி செய்கிறார்கள், நீ ஏன் இப்படி செய்யவில்லை, அவர்கள் எல்லாம் இவ்வளவு மார்க் வாங்குகிறார்கள், ஏன் எவ்வளவு கம்மியாக மார்க் வாங்குகிறார்கள் என்று கம்பாரிசன் செய்து காட்டும் பெற்றோர்கள் அதிகமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். சில பெற்றோர்கள் பிள்ளைகளை திட்டுவது மட்டுமின்றி அடித்தும் துன்புறுத்தவும் செய்வார்கள். இப்படி நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை இப்படி நடந்து கொள்கிறார்களே என நம்புவதும் வாழ்க்கையில் என்னதான் செய்ய போகிறோம் என்பதெல்லாம் தெரியாமல் ஏனோ தானோ என்று எதிலுமே ஆர்வம் இன்றி அவர்களின் வாழ்க்கையே முடிந்து விடுகிறது. அப்படியெல்லாம் பெற்றோர்கள் நடந்து கொள்வதால் பிள்ளைகள் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றோர்களிடம் வந்து சொல்வதும் விரும்புவதும் கிடையாது. மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தாலும் கூட அவர்களுக்கு முதலில் நினைவில் வருவது அவர்களின் பெற்றோர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயம்தான். ஆனால் இந்த நிலைமை இன்றைய காலகட்டத்தில் சற்றும் மாறி வருகிறது. இப்போதுள்ள எல்லா பெற்றோர்களும் தங்களின் பிள்ளைகளிடம் மிகவும் கடினமாக நடந்து கொள்வதை பெரிதும் விரும்புவது கிடையாது. சில பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் குறைவான மதிப்பெண்களை எடுத்தாலும் அவர்களுக்கு வேறு எந்த துறையில் ஆர்வம் உள்ளது என்பதை கண்டுபிடித்து அதில் அவர்களை மோட்டிவேட் செய்கின்றனர். இந்த நிலையில் பொதுத் தேர்வில் ஃபெயிலான மகனை பெற்றோர்கள் கொண்டாடிய வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. பொதுத் தேர்வு என்றாலே காம்படிஷன் நிறைந்தது என்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கிறது. அதில் நிறைய மதிப்பெண்களை பெற வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் உள்ளது. பொதுத் தேர்வு எழுதிய தங்களுடைய பிள்ளைகளின் மதிப்பெண் அதிகமாக வர வேண்டும் என்ற எண்ணம் பெற்றோர்களுக்கு இருப்பது உண்மைதான். பொதுத் தேர்வு அதிக மதிப்பெண் எடுத்து முதலிடத்தை பிடித்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் அதனை கொண்டாடுவதை பார்த்திருப்போம். ஆனால் தற்பொழுது பொதுத் தேர்வு தோல்வியடைந்த தன்னுடைய மகனை மோட்டிவேட் செய்யும் விதத்தில் கேக் வெட்டி ஒரு பெற்றோர் கொண்டாடியிருக்கிறார்கள். கர்நாடகாவில் நடந்து முடிந்த தேர்வில் அறுநூற்று இருபத்தைந்து மதிப்பெண்ணுக்கு இருநூறு மதிப்பெண் எடுத்து தோல்வியடைந்த மாணவனின் பெற்றோர்கள் தன்னுடைய மகன் வாழ்க்கையில் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவனை மோட்டிவேட் செய்வதற்காக கேக் வெட்டி கொண்டாடியிருக்கிறார்கள். தேர்வில் வெற்றி பெற்றால் எந்த அளவிற்கு சந்தோஷமாக கேக் வெட்டி கொண்டாடுவார்களோ அதே அளவிற்கு தோல்வியடைந்த மாணவனையும் கேக் வெட்டி கொண்டாடி இருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வித்தியாசமாக இருந்தது. என்னதான் தன்னுடைய மகன் தேர்வில் தோல்வியை அடைந்திருந்தாலும் கூட இத்துடன் அவன் உடைந்து போகக்கூடாது, வாழ்க்கையில் அடுத்து அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது என்பதை அவனுக்கு புரிய வைப்பதற்காக இப்படி பெற்றோர்கள் செய்திருப்பது அனைவரையும் வரவேற்பையும் பெற்று வருகிறது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.